Good morning friends. Friends, நம்ம சேனலில் நம்ம எஸ்பிஓ பற்றி வீடியோஸ் தான் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்ருக்கோம். இப்போது நம்மளுக்கு எஸ் அப்டேட்ஸ் வந்திருக்கு. எட்டாம் தேதி, அதாவது இந்த மாதம் ஜனவரி மாதம் எட்டாம் தேதி நம்மளுக்கு வந்து அப்டேட் வந்திருக்கு. நான் அந்த அப்டேட்ஸ் பற்றி ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், தெரிஞ்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, நம்மளுடைய ப்ரொஃபைலை அப்டேட் பண்ணணும். ப்ரொஃபைல் அப்டேட் பண்ண சொல்லி கிட்டத்தட்ட ஒன் மந்த்துக்கு மேலே ஆச்சு. Two lakh sixteen thousand members வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. இன்னுமே ஒன் லேக் பீப்புள்ஸ் வந்து அப்டேட் பண்ணாமல் இருக்கீங்க. ஸோ ப்ளீஸ் எல்லாருமே ப்ரொஃபைலை ஃபஸ்ட்டு அப்டேட் பண்ணிடுங்க, எடிட் பண்ணிடுங்க, ஓகேவா? என்னோடய சேனலில் ப்ரொஃபைல் எடிட் பண்ணுற வீடியோவும் இருக்குது, நீங்கள் சர்ச் பண்ணி பார்த்து தெரிஞ்சு எடிட் பண்ணிடுங்க, தப்பு இல்லாமல். ஓகே, நெக்ஸ்ட்டு செகண்டாக நம்ம பார்க்கக்கூடியது பேங்க் டீட்டெயில்ஸ் எடிட் பண்ணுறது. ஸோ பேங்க் டீட்டெயில்ஸ் எடிட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து பேன் கார்டு மஸ்ட்டு, சரியா? பேன் கார்டு கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும், கொடுத்து தான் ஆகணும், சரியா? அதே மாதிரி பேன் கார்டு, நீங்கள் கொடுக்கக்கூடிய பேன் கார்டை வந்து கண்டிப்பாக கம்பெனி சைட்லேருந்து வெரிஃபை பண்ணுவாங்க. இப்போ ஜஸ்ட் நீங்கள் வந்து டைப் பண்ணிட்டீங்க, ஓகே. ஏன்னா ஒரு சில மெம்பர்ஸ் வந்து தப்பான ஃபேக்கான பேன் கார்டு நம்பர், ஏன்னா பேன் கார்டு நம்பர் தானே, ஜஸ்ட் ஏதோ ஒன்று போட்டுட்டு நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிடுவோம்னு சொல்லி ரெஜிஸ்டர் பண்ணி வச்சுருக்கீங்க. பட் எஸ்பிஓ சைட்லேருந்து கண்டிப்பாக வெரிஃபை பண்ணுவாங்க. வெரிஃபை பண்ணும்போது ஐடி சஸ்பெண்ட் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ யாருமே தப்பான பேன் கார்டு கொடுக்காதீங்க. பேன் கார்டு அப்ளை பண்ணாதவங்க நம்ம எஸ்பிஓலே பியாண்ட் குளோபல் சர்வீஸ் ஒரு சர்வீஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மூலமாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ அப்படி அப்ளை பண்ணுறவங்களுக்கு மறுபடியும் பேங்க் டீட்டெயில்ஸ் எடிட் பண்ணுற ஆப்ஷன் வந்து கொடுப்பாங்க. அது இல்லாமல் மற்ற மெம்பர்ஸ் வெளியில் யாராச்சும் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா நீங்கள் குயிக்காக அப்ளை பண்ணி வாங்கி பேன் கார்டு டீட்டெயில்ஸ் கொடுத்து பேங்க் டீட்டெயில்ஸை எடிட் பண்ணி வச்சுக்கோங்க, ஓகேவா? இந்த கம்மிங் சண்டே வரைக்கும் தான் ப்ரொஃபைல் எடிட் பண்ணுறது, பேங்க் டீட்டெயில்ஸ் எடிட் பண்ணுறது எல்லாத்துக்குமே லாஸ்ட் டேட் சொல்லியிருக்காங்க நம்ம சங்கர் சார். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு ப்ரொஃபைலை எடிட் பண்ணுங்கள். எடிட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் தான் பேங்க் டீட்டெயில்ஸ் எடிட் பண்ணுற முடியும். அதே மாதிரி பேங்க் டீட்டெயில்ஸ் எடிட் பண்ணும்போது பேன் கார்டு மஸ்ட் இருந்தே ஆகணும், சரியா? நம்ம சேனலில் பேங்க் டீட்டெயில்ஸ் எடிட் பண்ணுற வீடியோஸுமே நான் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு தப்பு இல்லாமல் பண்ணுங்கள். அதே மாதிரி ஒரு சில பெண்டிங் இஷ்யூஸ், அதாவது எனக்கு ஐடி ஓப்பன் ஆகலை, சஸ்பெண்டில் இருக்குது, not in S B O family member வருது. ஸோ அப்படி ஒரு சில பெண்டிங் இஷ்யூஸ் ஒரு சில பர்சன்ஸ்க்கு இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த வாரத்தில் கிளியர் பண்ணி தாரேன்னு சொல்லியிருக்காங்க எஸ்பிஓ சைடில். அப்படி இல்லாட்டாலுமே நமக்கு ரீலான்ச்சுக்கு முன்னாடி மேக்ஸிமம் எல்லாமே கிளியர் பண்ணிடுவாங்கன்னு எதிர்பார்க்கலாம், சரியா? அதே மாதிரி ஃப்ரீ ஜாயினிங் பற்றி ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க நோட்டீஸ் போர்டில்.
அதோடைய கன்ஃபர்மேஷன் இந்த வாரம் சனிக்கிழமை அல்லது நேற்று ஞாயிற்றுக்கிழமை பதிமூணாம் தேதிக்குள்ளே நம்மளுக்கு வந்து கன்ஃபர்மேஷன் வந்துடும். வந்ததுக்கப்புறம் ஃப்ரீ ஜாயினிங்ஸ் பற்றி சொல்லுவாங்க. சப்போஸ் நம்மளுக்கு ஃப்ரீ ஜாயினிங்ஸ் கன்ஃபர்மேஷன் வரல அப்படின்னா நம்மளுக்கு அது கனெக்ட் பண்ணி அல்டர்னேட் பிளானிங்கும் நம்ம எஸ்பிஓ சைட்லேருந்து கொடுப்பாங்க. ஓகேவா? இனி நம்ம ரீலான்ச் பண்ணும்போது கண்டிப்பாக மக்களுக்கு ரொம்பவே ஈஸியான பெட்டர் கான்செப்டாக தான் கொண்டு வருவாங்க. அதே மாதிரி நம்மளுடைய விட்ரா விட்ரா கொடுத்தா ஒன் மந்த் ஆகுதுன்னு சொல்லி அந்த ஒரு இஷ்யூ போயிட்டுருக்குல்ல, ஸோ அதுவுமே குயிக்காக கொடுக்குற மாதிரி எஸ்பிஓ சைட்லேருந்து மூவ் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம எஸ்பிஓவில் கொடுத்துருக்க சர்வீஸ் பற்றி பார்க்குறோம். ரெண்டு சர்வீஸ் கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு வந்து beyond global service. Beyond global service அப்படின்னு என்னென்னா, நம்மளுக்கு வந்து பேன் கார்டு அப்ளை பண்ணி தரது, PAN card correction, I T R one file பண்ணி தரது, அதே மாதிரி ஜிஎஸ்டி தே கம்பெனிஸ் வச்சுருப்பீங்களா, ஸோ அவங்களுக்கு ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணி தரது. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் பியாண்ட் குளோபல் சர்வீஸ் மூலமாக நம்ம எஸ்பிஓ வந்து எஸ்பிஓ சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அது அது இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க நீங்கள் வந்து அதில் அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. அது மாதிரி நம்ம எஸ்பிஓ சைட்லேருந்து சொல்லியிருந்தாங்க, ஐடிஆர் ஒன் வந்து ஃபைல் பண்ணணும், டைமண்ட் மெம்பர்ஸ் வந்து ஐடிஆர் ஒன் வந்து ஃபைல் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு டைமண்ட் மெம்பர்ஸ் கண்டிப்பாக ஐடிஆர் ஒன் ஃபைல் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அதுவே உங்களுக்கு வந்து அடுத்த ஃப்யூச்சர் கான்செப்டில் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நல்லா ஏர்ன் பண்ணுறதுக்கு. நெக்ஸ்ட்டு பேன் கார்டு தேவைப்படுறவங்க பியாண்ட் குளோபல் சர்வீஸை யூஸ் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். ஓகேவா? இந்த மந்த்து டென்த்து, அதாவது பத்தாம் தேதி, எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு. ஓகேவா? நாளைக்குள்ளே அப்ளை பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு வந்து அந்த ஐடிஆர் ஒன்லாம் ட்ரிபிள் நைன் அமௌண்ட் தான் அப்ளை பண்ணுறதுக்கு யூஸ் பண் யூஸ் பண்ணுறீங்க. அதுக்கப்புறம் பத்தாந்தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு வந்து இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எவ்வளோ பார்த்தாச்சுன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் ருபீஸ் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம பியாண்ட் குளோபல் சர்வீஸை யூஸ் பண்ணி ஐடிஆர் ஃபைல் பண்ண நினைக்கிறவங்களும் சரி, பேன் கார்டு அப்ளை பண்ணுறவங்களும் சரி, ஜிஎஸ்டி ஃபைல் பண்ணுறவங்களும் சரி, பத்தாம் தேதிக்குள்ளே பண்ணிக்கோங்க. அதுக்குள்ளேனா உங்களுக்கு அந்த அமௌண்ட் கம்மியாக இருக்கும். அதுக்கு அதுக்கு மேலே பண்ணும்போது உங்களுக்கு கொஞ்சம் அமௌண்ட் இன்க்ரீஸ் ஆகும். ஓகேவா? நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு நம்மளுடைய ரெண்டாவது சர்வீஸ் என்ன அப்படின்னு பார்த்தாச்சுன்னா, ஒரு ஆன்லைன் கோர்ஸ் கொடுக்குறாங்க, ஸ்டாக் மார்க்கெட் பற்றி படிக்கக்கூடியது. ஸோ நம்மளுடைய ஜீவத் வெஞ்சர் ஆன்லைன் கோர்ஸ் மூலமாக நம்ம வந்து அதை படிக்க போகிறோம். இதில் வந்து நமக்கு மூணு டைப் ஆஃப் ரெண்டு டைப் ஆஃப் கோர்ஸ் இருக்குது. ரெண்டையுமே சேர்த்து எடுக்கக்கூடிய கோர்ஸும் இருக்குது. இதுக்குமே நம்மளுக்கு வந்து பத்தாம் தேதி வரைக்கும் தான் டைம் கொடுத்துருக்காங்க. டைம் மீன்ஸ் பத்தாம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ணுறவங்களுக்கு க கம்மியான இன்வெஸ்ட்மெண்ட்டு. அதுக்கு மேலே பத்தாம் தேதிக்கு மேலே நம்ம ஜாயின் பண்ணுற மாதிரினா கொஞ்சம் ஹையாக கொடுக்குற மாதிரி இருக்கும். சரியா?
எந்த நம்ம எஸ்பிஓ சைட்லேருந்து கொண்டு வர எந்த சர்வீஸ்னாலும் சரி, பியாண்டு குளோபல் சர்வீஸ்னாலும் சரி, ஜீவந்த் வெஞ்சர் ஆன்லைன் கோர்ஸ் என்ன சர்வீஸ்னாலும் சரி, இன்னுமே நிறைய சர்வீஸ் லிஸ்ட் அவுட் இருக்குது எஸ்பிஓ சைடில். நமக்கு ஒன் பை ஒன்னாக எல்லாமே வந்துட்ருக்கோம். எந்த சர்வீஸ்னாலும் சரி, எதுக்குமே நம்ம ஒரு ரூபா கூட கையிலேருந்து செலவு பண்ண தேவையில்லை. எல்லாமே நம்ம வேலெட்லேருந்து எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். சரியா? இப்போதைக்கு நம்மளுக்கு ரெண்டு சர்வீஸ் கொடுத்துருக்காங்க. பியாண்ட் குளோபல் சர்வீஸ் எதுக்குன்ட்டு சொல்லியாச்சு. இப்போ ஜீவந்த் வெஞ்சர் ஆன்லைன் கோர்ஸ் இது வந்து நம்ம ஸ்டாஃப் ஸ்டாக் மார்க்கெட் பற்றி படிக்கக்கூடியது. அதை பற்றி சொல் அதை பற்றி படித்து விருப்பம் இருக்கவங்க அந்த அவங்க கூட அந்த டைஅப் பண்ணி உங்கள் ட்ரேடிங் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். அது அவங்களுடைய own interest. But just just S B O சைட்லேருந்து என்ன ப்ரிஃபர் பண்ணுறாங்க அப்படின்னா, ஜஸ்ட் அந்த ஆன்லைன் கோர்ஸ் அதை பற்றி தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? அது மட்டும் தான் எஸ்பிஓ சைட்லேருந்து சொல்கிறாங்க. மறுபடியும் ஃபர்தராக அங்கே இன்வெஸ்ட் பண்ணுறதும் பண்ணாததும் அவங்களுடைய ஓன் ரிஸ்க். ஓகேவா? அதே மாதிரி இப்போது ரெண்டு இதை சேர்த்து எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அட்வான்ஸ் கோர்ஸ் ப்ளஸ் காம்போ ரெண்டுமே எடுக்கிறவங்களுக்கு வந்து கம்பெனி வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அவங்களுடைய ஷேரிங், ஓகேவா, க கம்பெனி எப்படி ஷேர் பண்ணுறாங்க, அது டெய்லி அப்டேட்ஸ் எல்லாமே லைவாக காமிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு எக்ஸ்ட்ரா பெனிஃபிட்டாக இருக்கும். ஸோ விருப்பம் இருக்கவங்க இந்த மந்த்து டென்த்துக்குள்ளே பண்ணுங்கள். பண்ணும்போது உங்களுக்கு கம்மியான அமௌண்ட்டு இங்கே ஸ்பெண்ட் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அப்படின்னா கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. எவ்வளோன்னு பார்த்தாச்சுன்னா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் இல்லை தௌசண்ட் இல்லை தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் இந்த மாதிரி ஆகும். ஓகேவா? நெக்ஸ்ட் வந்து நம்மளுக்கு தைப்பொங்கல், அதாவது தமிழ் புத்தாண்டு. ஸோ அதுக்கு தமிழ் புத்தாண்டுக்கு அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து எஸ்பிஓ லான்ச் ஆக போகுது. ஸோ புது தமிழ் புது வருடத்தில் நம்ம வந்து எஸ்பிஓவில் ட்ராவல் பண்ண போகிறோம். ட்ராவல் பண்ணி நல்லா ஏர்ன் பண்ணலாம். எஸ்பிஓ பற்றி நிறைய தெரிஞ்சுக்கலாம். எஸ்பிஓட சர்வீஸ் எல்லாமே யூஸ் பண்ணி நம்ம லைஃப்பை சந்தோஷமாக ட்ராவல் பண்ணலாம். ஓகேவா? Thank you friends. என்னுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். Thank you.